வணக்கம், இது GDs views channel. Sundarakandam பகுதியில் சீதையும் அனுமனும் என்ற தலைப்பில் மூன்றாவது பகுதியை இன்று பார்ப்போம். சீதா பிராட்டியின் கற்பு திறனையும் தவ வலியையும் கண்டு அனுமன் வியந்து பாராட்டினான். அன்னையே, ராமன் வந்து தங்களை மீட்பார். ஆனால் அதற்குள் தாங்கள் உயிரை மாய்த்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். ராமனுக்கு தாங்கள் சொல்ல வேண்டிய செய்தி ஏதாவது உள்ளதா? ஆஞ்சநேயா, நான் இன்னும் ஒரு மாத காலம் இலங்கையில் உயிரோடு இருப்பேன். அதற்குள் ராமன் வந்து என்னை மீட்காவிட்டால் பின்பு நான் இறந்து போவேன். இது ராமன் கழல் மேல் ஆணை. இதை உன் மனதில் பதித்துக்கொள். ராமன் தன் வீரத்தை காத்துக்கொள்ள ராவணனுடன் போரிட்டு என்னை மீட்க வேண்டும் என்பதை நான் சொன்னதாக அவரிடம் சொல். லக்குவரிடம் நான் சொன்னதாக சொல். பஞ்சவடியில் எனக்கு காவலாக இருந்த அவருக்கு இப்போது எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கொடிய சிறையிலிருந்து என்னை காக்கும் கடமை உண்டு என்பதை சொல். இலங்கையில் சீதை இறக்கும்போது தன் மாமியார் மூவரையும் வணங்கினாள் என்பதையும் அவர்களிடம் சொல். அப்படி அவர்கள் சொல்ல மறந்தாலும் நீ மறக்காமல் அவர்களிடம் இதை சொல்ல வேண்டும். மிதிலை நகருக்கு வந்து எனது கரம் பற்றிய அந்த நாளில் இவ்வுலகில் எடுத்துள்ள இப்பிறவியில் உன்னையன்றி வேறு எந்த பெண்ணையும் என் மனதால் தொடமாட்டேன் என்று எனக்கு அவர் சொன்ன உறுதிமொழியை ராமனது செவியில் ரகசியமாக சொல். என் தாய் தந்தையருக்கு என் வணக்கங்களை சொல். உன் மன்னன் சுக்ரீவனிடம் ராமனை காப்பாற்றி அவரை அயோத்திக்கு அரசாக்க அரசராக்கும்படி சொல். இப்படியெல்லாம் சீதை பேசுவதை கேட்ட அனுமன், அம்மையே, தாங்கள் இன்னும் துன்பப்படுவதை விட்டபாடில்லை. தாங்கள் பேசுவது சரியா? தாங்கள் இங்கேயே இறப்பதும் நீங்கள் இறந்த பின்னும் ராமன் உயிர் வாழ்வதும் அயோத்தியில் முடிசூடுவதும் நடக்கக்கூடிய காரியங்களா என்று சீதைக்கு பலவாறாக ஆறுதலும் ஊக்கமும் அளிக்கின்றான் அனுமன். அதற்கு சீதா பிராட்டி அனுமனை நோக்கி, மேன்மையானவனே, நீ உடனே விரைந்து ராமனிடம் செல். வழியில் இடையூறு ஏற்பட்டால் அனைவரையும் வெல்வாயாக. அது மட்டுமல்ல அனுமான், நான் சொல்லும் சில நிகழ்ச்சிகளையும் ராமனிடம் சொல்லி அவருக்கு நினைவுபடுத்து.
வனவாச காலத்தில் சித்திரக்கூட மலையில் என் அருகில் வந்து என் மார்பை தன் அலகினால் குத்திய காக்கையை கோபித்து ஓர் புல்லை எடுத்து மந்திரம் சொல்லி பிரம்மாஸ்திரமாக ராமன் செலுத்திய செய்தியை அவரிடம் நான் சொன்னதாக சொல். அப்போது அந்த காகம் தன்னை கொல்ல பிரம்மாஸ்திரம் வருவது கண்டு நடுங்கி பிரம்மலோகம் செல்ல, அங்கு பிரம்மன் இங்கே ஏன் வந்தாய் என்று கேட்க, அங்கிருந்து சிவபெருமான் இருக்கும் கைலாயம் மற்றும் என் திசைகளுக்கும் செல்ல அனைவரும் அதை விரட்டிவிட அஸ்திரத்தால் தானும் தன் காக்கை இனமும் ஒரு கண் இழந்ததை அவருக்கு நினைவுபடுத்து. இன்னொரு செய்தியையும் கேள். என் இனிய கிளிக்கு என்ன பெயர் வைப்பது என்று நான் ராமனிடம் கேட்டதற்கு என் அன்பு அன்னை கைகை பெயரை வைக்க சொல்லி ராமன் சொன்னதையும் அவரிடம் நினைவுபடுத்து. இப்படி சொல்லி முடித்த பின் சீதை தன் ஆடையில் முடிந்து வைத்திருந்த ஒளி பொருந்திய சூரியனை விட ஒளி வீசும் சூடாமணியை தன் மலர் கையால் எடுத்தாள். இது என்ன என்றாள் அனுமன். என்னை தேடி வந்து என் உயிரை காத்த நம்பி நான் கொடுத்த அடையாளமாக இந்த சூடாமணியை பெற்றுக்கொள் என்று அதை அனுமனிடம் தந்தாள் சீதை. சீதா பிராட்டியை தொழுதுவிட்டு அந்த சூடாமணியை தன் கைகளில் வாங்கி கொண்டான் அனுமன். அதை தன் ஆடையில் பத்திரப்படுத்தி கொண்டான். சீதையை மறுபடியும் தொழுது அவளை பிரிய வேண்டுமே என்று கண்ணீர் சிந்தினான். அவளை மூன்று முறை வலம் விழுந்து கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தான். சீதா பிராட்டியும் அவனை அன்போடு வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தாள். அனுமன் எந்த நோக்கத்தோடு தென் திசை நோக்கி வந்தானோ, ஜாம்பவான் முதலானோர் ஊக்குவித்தபடி மாபெரும் கடலை தாண்டி இலங்கைக்கு வந்தானோ, அந்த வந்த இடத்தில் ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எல்லா இடங்களிலும் யாரை தேடினானோ அந்த தேவியை தரிசித்தாகிவிட்டது. அன்னையாரிடம் உரையாடி அவரது மனநிலையும் ராமனுக்கு அவர் சொல்லி அனுப்பிய செய்திகளையும் பெற்றுக்கொண்டாகிவிட்டது. இனி திரும்பி விடலாம் என்று வடதிசை நோக்கி புறப்பட்ட வேளையில் அனுமனுக்கு ஒரு சிந்தனை. ஏதோ வந்தோம், சீதையை கண்டோம் என்று திரும்பிவிட்டால் நமது வீரத்துக்கு ஏற்றதாக இருக்குமா? நம் வீரத்தை நிலைநாட்டி அரக்கர்கள் புரிந்து கொள்ளும்படி ஏதாவது செய்துவிட்டு போக வேண்டும். என்ன செய்யலாம் என்று யோசித்தான். இந்த அரக்கர்களை அடித்து கொன்று இலங்கையை கடலில் அழுத்தி சீதையை மீட்டு ராமனிடம் சேர்க்காவிட்டால் நான் எப்படி ராமதாசன் ஆவேன்?
ராவணனுடைய தலைவனை ராவணனுடைய தலைகளை அறுத்து போடவும் இல்லை, அவனை கட்டி சிறையில் வைக்கவும் இல்லை, போரிட்டு அவனை வீழ்த்தவும் இல்லை. இப்படியே ஊர் திரும்புவது சரியில்லை. என் முழு வலிமையையும் வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம் என்று சிந்தித்தான் அனுமன். இந்த சோலையை அழித்துவிட வேண்டும். இதை கண்ட அரக்கர்கள் கோபம் கொண்டு என்னோடு போரிட வருவார்கள். அவர்களை அழித்து உயிர்களை குடிப்போம். இப்படி எண்ணமிட்டபடி அனுமன் தன் பேருருவை எடுத்துக்கொண்டான். அசோகவனத்தை அழிக்கத் தொடங்கினான். அனுமனுடைய தாக்குதலுக்கு உள்ளான மரங்கள் அழிந்தன. வனமே சின்னாபின்னம் அடைந்தது. பெரிய கட்டிடங்களை தகர்த்தான், மண்டபங்களை சிதைத்தான், குளங்களை தூர்த்தான், சுவர்களை இடித்தான், அரிய கலை பொக்கிஷங்களை அழித்தான், குன்றுகளை தாக்கி உடைத்தான். வேங்கை மரங்கள், ஆச்சா மரங்கள், உயர்ந்த கற்பக மரங்கள் இவைகளை வேரோடு பிடுங்கி எறிந்தான். செண்பக மரங்களும் மாமரங்களும் கூட பிடுங்கி எறியப்பட்டன. இப்படி அவன் அசோகவனத்தை அழித்து கொண்டிருந்த போது உறங்கிக் கொண்டிருந்த அரக்கியர் கூட்டம் விழித்து கொண்டது. அசோகவனத்தில் அழித்துவிட்டு பொன்மயமான மேருமலை போல எதிரில் நின்ற அனுமனை உற்று பார்த்தனர் அரக்கியர். அம்மம்மா, இது என்ன வடிவம், இவன் யார் என்று சொல்லிக்கொண்டு அச்சம் அடைந்தனர். அவன் யார் என்பது அங்கு ஒருவருக்கும் விளங்கவில்லை. அந்த அரக்கியர் சீதையை பார்த்து, பெண்ணே, இவன் யார், உனக்கு தெரியுமா என்றனர். கொடிய அரக்கர் செய்யும் மாயங்கள் அரக்கர்களுக்குத்தான் தெரியும். மாரீசன் மாயமானாக என் முன் மாயையால் வந்தபோது அது மாயை என்று லக்குவன் கூறியும் கேட்காமல் ராமனை அனுப்பினேன். இப்படி சீதை கூறவும் அந்த அரக்கியர் கூட்டம் வயிற்றில் அடித்து கொண்டு நிலை குலைந்து ஓடத் தொடங்கினர். அருகில் செயற்கையாக அமைந்த செய் செய் குன்று ஒன்று இருந்தது. அதை தன் கையால் பெயர்த்து எடுத்து இலங்கை நகர் மீது வீசி எறிந்தான் அனுமன். இலங்கை நகரத்தில் போய் அந்த செங்குன்று விழுந்து பல மாட மாளிகைகள் இடிந்து விழுந்தன. நகரத்தில் வாழ்ந்த அரக்கர்கள் அலறி அடித்துக்கொண்டு ராவணனிடம் சென்று முறையிட்டனர். ராவணேஸ்வரா, மலை போல் திரண்ட தோள்களையுடைய ஒரு குரங்கு அசோகவனத்தை அழித்து விட்டது, மரங்களை பிடிந்து எறிந்து விட்டது, மாளிகைகளை அடித்து உடைத்து விட்டது என்றனர் ராவணனிடம். என்ன வியப்பான செய்தி! அந்த நேரம் அனுமன் அண்டமே அதிரும்படி ஒரு பெரிய கூக்குரல் எழுப்பினான்.
அந்த இடிகுரல் ராவணது காதிலும் விழுந்தது. ராவணன் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. பொறாமையும் அவன் உள்ளத்தில் ஏற்பட்டது. அரக்கர்களுக்குள் பலம் பொருந்திய கிங்கரர் எனும் ஒரு வகை இனத்து வீரர்களை அழைத்து அந்த குரங்கை ஆகாய வழியில் கூட தப்ப விடாமல் பிடித்து கொன்று விடாமல் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட்டான். சூலம், வாள், உலக்கை, கூரான வேல், தோமரம், தண்டு, பிண்டி பாலம் முதலான ஆயுதங்களை தாங்கிய வண்ணம் அந்த கிங்கரர்கள் பிரளய கால கடலை போல விரைந்து சென்றனர். போர் என்றால் பூரித்து போகக்கூடியவர்கள் இந்த கிங்கரர்கள். கேவலம் இந்த குரங்கை பிடிப்பது அவர்களுக்கு அவமானம் என்று நினைத்தனர்.